வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வேளாண் துறை வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நாடு முழுவதும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 6000ஐ கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கால்நடை பராமரிப்புத் துறையின் வளர்ச்சிக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தைவான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 6 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று மதுரையில் பிஜேபி நிர்வாகிகள் பங்கேற்ற கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க தமிழக மக்கள் தயாராகிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக அரசு ஊழலில் திளைத்துக் கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கிய நிதியை கூட திமுக அரசு முறையாக பயன்படுத்தவில்லை என்று அவர் தெரிவித்தார். திமுக அரசின் செயல்பாடுகளினால் ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். 39,000 கோடி ரூபாய் அளவிற்கு டாஸ்மாக் மதுபான முறைகேடுகளில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அனைத்து துறைகளிலும் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் குறை கூறினார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளில் 10 சதவீதத்தை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அவர் தெரிவித்தார். மகளிருக்கு எதிரான குற்றங்களும் போதைப்பொருள் புழக்கமும் தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறினார். வேளாண் துறை வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக இன்று பெங்களூருவில் விவசாயிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தகவல் தொழில்நுட்பத்துறை வல்லுநர்கள் கூட தங்கள் வேலையை விட்டுவிட்டு தற்போது விவசாயத்தில் ஈடுபடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். நாடு முழுவதும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 6000ஐ கடந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் 769 பேருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கோவிட் தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதையடுத்து உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. கோவிட் சிகிச்சை பிரிவு, மருத்துவ சிகிச்சைக்கான ஆக்ஸிஜன் மற்றும் உபகரணங்கள் போதிய அளவில் கையிருப்பில் இருப்பதை உறுதி செய்யுமாறு மாநில அரசுகளை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
கால்நடை பராமரிப்புத் துறையின் வளர்ச்சிக்கு தமிழக அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். இன்று தூத்துக்குடி மாவட்டம் மேல் ஆத்தூர் ஊராட்சியில் கால்நடைகளுக்கான சிறப்பு முகாமை தொடங்கி வைத்து அவர் பேசினார். கால்நடைகளுக்கு தேவையான மருத்துவ சேவைகள் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் 254 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் பயணித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். இவற்றின் மூலம் நாள்தோறும் 2 கிராம ஊராட்சிகளில் மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் கூறினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த அரக்கோணத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தங்கள் கூட்டணியில் கூடுதலாக சில கட்சிகள் இடம்பெறவுள்ளதாக கூறினார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். அந்த திட்டங்களைத்தான் திமுக அரசு தற்போது புதிய திட்டங்கள் போல் செயல்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். திமுக தேர்தல் அறிக்கையில் 2000 கோடி ரூபாய் செலவில் தடுப்பணைகள் கட்டப்படும் என்று கூறியிருந்ததாகவும், இதுவரை எத்தனை தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். ஏழை மக்களின் நலனுக்காக அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் செயல்படுத்தப்பட்டு வந்த திட்டங்களை திமுக அரசு தற்போது நிறுத்தியுள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு கடந்த 11 ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதன் காரணமாக நாடு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டுள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பில் இன்று நடுத்தர பிரிவினர் நலனுக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்கள் இடம்பெறுகின்றன.
நடுத்தர பிரிவினரை மையமாக கொண்டு மத்திய அரசு நாட்டின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வீட்டு வசதி, சுகாதார பராமரிப்பு முதல் நகர்ப்புற இயக்கம், டிஜிட்டல் பயன்பாடு வரை நடுத்தர பிரிவு மக்களின் வாழ்க்கையை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் மாற்றுவதற்கு மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 1,16,00,000த்திற்கும் அதிகமான வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. இதில் 93 லட்சம் வீடுகள் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
நவீன நகரங்கள் இயக்கம் நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தியுள்ளது. மொத்தம் 7545 திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு அவற்றில் 93 சதவீதத்திற்கும் அதிகமான பணிகள் நிறைவடைந்துள்ளன. கடந்த பத்தாண்டுகளில் மெட்ரோ ரயில் கட்டமைப்பு பணிகள் நான்கு மடங்காக அதிகரித்துள்ளது. 2014ஆம் ஆண்டில் 248 கிலோமீட்டராக இருந்த மெட்ரோ ரயில் பணிகள் 2025ஆம் ஆண்டில் 1000 கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. உடான் திட்டம் சாமானிய மக்கள் குறைந்த செலவில் விமான பயணம் மேற்கொள்வதை சாத்தியமாக்கியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதிலும் உள்ள 625 வழித்தடங்கள் 88 விமான நிலையங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. பிரதமரின் மக்கள் சுகாதார திட்டம் உலகின் மிகப்பெரிய பொது சுகாதார சேவை வழங்கும் திட்டங்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் 41 கோடிக்கும் மேற்பட்ட ஆயுஷ்மான் சுகாதார காப்பீடு அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. தற்போது 16,000த்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையிலான மக்கள் மருந்தகங்கள் ஏற்படுத்தப்பட்டு அவற்றின் மூலம் தரமான மருந்துகள் 80% வரை குறைவான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் அத்தியாவசிய மருந்துகள் சாமானிய மக்களை சென்றடைவதை இத்திட்டம் உறுதி செய்கிறது. டிஜி லாக்கர் போன்ற செயலிகள் காகித பயன்பாடுகளை வெகுவாக குறைத்துள்ளது. 52 கோடிக்கும் அதிகமான பயனாளர்கள் இந்த செயலியில் பதிவு செய்துள்ளனர். இது இந்த செயலியின் பயன்பாட்டை எடுத்துக்காட்டும் வகையில் உள்ளது. 8 கோடிக்கும் மேற்பட்ட பயனாளர்களை கொண்ட உமாங் செயலி 200க்கும் மேற்பட்ட துறைகளின் சேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் வழங்க வகை செய்கிறது. தற்போது 141 கோடிக்கும் அதிகமான குடிமக்களை உள்ளடக்கிய ஆதார் எண் அரசின் நலத்திட்ட உதவிகள் நெறிப்படுத்தப்பட்டு சாமானிய மக்களை நேரடியாக சென்றடைய உதவிடுகிறது. இந்த முயற்சிகள் அனைத்தும் நாட்டில் உள்ள நடுத்தர பிரிவு மக்கள் வசதியாகவும் கண்ணியமாகவும் நம்பிக்கையுடனும் வாழ்வதை உறுதி செய்கின்றன.
மாவட்டச் செய்திகள். விருதுநகர் மாவட்டம் மெட்டுக்குண்டு கிராமத்தில் தனியார் வெடிபொருள் தொழிற்சாலையில் நேரிட்ட விபத்தில் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு 4 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் புதன்சந்தை மேம்பாலத்தின் மீது நேரிட்ட விபத்தில் டேங்கர் லாரியில் கசிவு ஏற்பட்டு வெளியேறிய சோயா எண்ணெய் சுத்திகரிக்கப்படாதது என்றும் இதனை சமையலுக்காக யாரும் பயன்படுத்தக்கூடாது என்றும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரியில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். நாகை மாவட்டம் வெளிப்பாளையம் முத்துமாரியம்மன் கோயில் வைகாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். தைவான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 6 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. மகளிர் 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் வித்யா ராம்ராஜும், ஈட்டி எறிதல் ஆடவர் பிரிவில் ரோஹித் யாதவும், மகளிர் பிரிவில் அன்னு ராணியும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் 800 மீட்டர் ஓட்டத்தில் கிருஷன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் 400 மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. மகளிர் 800 மீட்டர் தடை ஓட்டத்தில் பூஜா தங்கப்பதக்கத்தையும் ட்விங்கிள் சௌத்ரி வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் 400 மீட்டர் தடை ஓட்டத்தில் யஷஸ் பலக்ஷா வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிர் நீளம் தாண்டுதல் பிரிவில் ஷைலி சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் ஆன்சி சோஜன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். சர்வதேச ஸ்குவாஷ் சம்மேளனத்தின் இரண்டு விருதுகள் இந்தியாவின் அனாஹத் சிங்குக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்காக லண்டன் சென்றுள்ள இந்திய அணி இன்று தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வேளாண் துறை வளர்ச்சியில் இளையோரின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். நாடு முழுவதும் கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 6000ஐ கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கால்நடை பராமரிப்புத் துறையின் வளர்ச்சிக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தைவான் ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 6 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.